வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு மங்கள சனீஸ்வரர் திருக்கோவில், திருநறையூர். நவகிரகங்களுக்குள் கருணை கடலாய் விளங்கும் தெய்வம் சனீஸ்வர பகவான் ஆவார். நவகிரகங்களில் இவருக்கு மட்டுமே ஈஸ்வர பட்டம் கிடைத்துள்ளது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவர். சூரிய பகவானுக்கும் சாயா தேவிக்கும் மைந்தனான இவர் தொட்டில் குழந்தையாக இருந்தபோதே இரு கரங்கள் கூப்பி சிவபெருமானை வணங்கியவர் என்ற பெருமை கொண்டவர். மனிதர்கள் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு நல்லதையோ கெட்டதையோ அளிக்கிறார். இவர் ஆயுள்காரகர் எனப்படுகிறார். சனைச்சரன், மெதுவாக சஞ்சரிப்பவன் என்ற பெயரும் உண்டு. மற்றும் மந்தன், காரி, முடவன் ஆகிய பட்ட பெயர்களும் இவருக்கு உள்ளது. நவ கிரகங்களில் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சிப்பராவார். இவரே ஒருவரின் வாழ்வில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துவார். சனியைப் போல கொடுப்பவரும் இல்லை, அவரை போல கெடுப்பாரும் இல்லை என்றொரு சொல் வழக்கு உண்டு. இதனால் சனீஸ்வரர் என்றால் பயப்படுகின்றோம். ஆனால் இவர் பாவ புண்ணியங்களை அடிப்படையாக கொண்டு ஒருவரின் வாழ்க்கையில் நீதிபதி போல செயல்பட்டு அதற்கேற்ற பலன்களை தருபவர். இவர் நம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப சோதனை கொடுத்து நம்மை திருத்தி நல்வழிப்படுத்தி நமக்கு நன்மை மட்டுமே செய்பவர். ஆனால் மக்கள் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் இவரை கண்டு பயப்படுகிறார்கள். சனீஸ்வரர் பெரும்பாலும் அனைத்து சிவாலயங்களிலும் நவகிரகங்களில் ஒருவராகவும் சில ஆலயங்களில் தனி சன்னதி கொண்டும் அருள்பாலிப்பவர். திருநறையூர் ஸ்ரீ பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோயிலில் எங்கும் காண கிடைக்காத சனீஸ்வரர் தனி சன்னதியில் தனது இரண்டு தேவியாரான மாந்தா தேவி, சேஷ்டா தேவியுடனும் தனது புதல்வர்களான காலத்தை நிர்ணயிக்கும் குளிகன், ஆயுளை நிர்ணயிக்கும் மாந்தி ஆகியோருடன் குடும்ப சமேதராக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயில் சனிதோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். எனவே சனி திசை, கண்டச்சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி உள்ளவர்கள் செல்ல வேண்டிய கோயில் ஆகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அருள்மிகு ராமநாதர் திருக்கோவில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதாகும். இக்கோயிலின் கோபுர வாயில் கிழக்கு நோக்கி உள்ளது. மூலவர் அருள்மிகு ராமநாத சுவாமி கிழக்கு முகமாகவும் அம்பாள் பர்வதவர்த்தினி தெற்கு முகமாக நோக்கியும் அருள் புரிகின்றனர். ராமேஸ்வரத்தை தரிசிக்க முடியாத பல பக்தர்கள் தங்கள் பரிகாரங்களை இங்கேயே செய்கிறார்கள். இந்த கோயிலில் மூலவருக்கு பலிப்பீடமோ ஸ்தவஜஸ்தம்பமோ கிடையாது. ஆனால் இங்கு தனி சன்னதியில் சனீஸ்வரருக்கு ஆகம விதிப்படி இரும்பினால் ஆன ஸ்தவஜாஸ்தம்பம், பலிபீடம் மற்றும் சன்னதி முன் காக வாகனமும் அமைந்துள்ளது. இந்த சனீஸ்வரர் சன்னதியை வலம் வருவதற்கு பிரகாரம் உள்ளது. ஸ்ரீ ராமபிரானின் தந்தையான தசரத சக்கரவர்த்தி இவர்களை வணங்கியபடி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி மற்றும் தேவசேனருடன் சுப்பிரமணியர், கஜலட்சுமி, அண்ணாமலையார், பிரம்மா, துர்காதேவி, சண்டிகேஸ்வரர், ஹனுமந்தலிங்கம் மற்றும் நவகிரக சன்னதியும் உள்ளது. இங்கு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவான் ரிஷப வாகனத்தில் அமர்ந்தபடி காட்சி தருவது சிறப்பம்சமாகும். தல விருட்சம் எருக்கு, ஸ்தல தீர்த்தம் ராம தீர்த்தம். அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்தி தன்னை பாதித்திருக்கும் பிணி தீர இங்கு இருக்கும் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானையும் சனி பகவானையும் வழிபட்டு நிவாரணம் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. அதேபோல் ஸ்ரீராமரும் ராவணவதம் முடிந்த பிறகு அயோத்தி திரும்புகையில் தந்தை வழிபட்ட இத்தலத்திற்கு வந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி மண்ணால் லிங்கம் செய்து வழிபட்டிருக்கிறார். ஹனுமனும் இவ்வாலய சிறப்புணர்ந்து இங்கு சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து சிவ வழிபாடு செய்திருக்கிறார். அந்த லிங்கம் ஹனுமந்த லிங்கம் என்ற பெயரில் அழைக்கப்படுவதாக தல வரலாறு கூறுகின்றது. இந்த ஹனுமந்த லிங்கம் பிரகாரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ராமநாதர் திருக்கோயில் சனி பகவானுக்குரிய ஒரு சிறந்த பரிகார கோவிலாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் இருக்கும் எந்த விதமான சனி தோஷங்களையும் நீக்கவும், நீண்ட நாட்கள் நோய்கள் தீரவும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும் சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர். இங்குள்ள சனீஸ்வரருக்கு பாலபிஷேகம் செய்தால் உடம்பில் இருந்து வழியும் பால் நீல வண்ணத்தை அடைகிறது. சனிப்பெயர்ச்சி அன்று வேறெங்கும் காண முடியாத உற்சவ மூர்த்திக்கு திருக்கல்யாணமும் திருவீதி உலா வருவதும் சிறப்பு. தமிழக தென் மாவட்டங்கள் மற்றும் கேரளா மக்கள் ஜாதகம் எழுதும் போது மாந்திக்கு முக்கியத்துவம் தருவர். மாந்தி தோஷம் உள்ளோர் இங்கு வந்து மாந்திக்கு அர்ச்சனை செய்து நிவாரணம் பெறுகின்றனர். இக்கோயிலில் உள்ள சிவலிங்கத்தின் மேல் சூரியனின் ஒளிக்கதிர்கள் ஏப்ரல் மாதத்தில் நேரடியாக விழுகின்றன. இத்திருக்கோயில் குடும்பத்துடன் அருள்பாலிக்கும் சனீஸ்வரரை வணங்கி நீல வர்ணத்தில் வஸ்திரம் சமர்ப்பித்து அத்துடன் தேவிகளுக்கும் வஸ்திரம் சமர்ப்பித்து பூமாலை அணிவித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அனைத்து வித ராசிகளுக்கும் ஏற்படும் ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டமாத்த சனி, அஷ்டம சனி மற்றும் சனி திசை ஆகிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நன்மைகள் ஏற்படும்.
சனி ரோகிணி நட்சத்திரத்தில் பன்னெண்டு வருட காலங்கள் வாசம் செய்து வெளியேறினால் ரோகிணி சங்கடபேதம் எனும் கடும் பஞ்சம் ஏற்படும். இதை எவராலும் தடுக்க முடியாது என்று சிவன் நாரதரிடம் தெரிவிக்க நாரதர் வசிஷ்ட மகரிஷியிடம் கூறினார். வசிஷ்ட மகரிஷி தசரதனிடம் தெரிவித்தார். இதை கேட்ட தசரதன் சனி ரோகிணியை விட்டு கடக்கும் முன் தடுத்து நிறுத்தி போரிட தயாரானார். இந்நிலை கண்ட சனீஸ்வர பகவான் தசரதரை நோக்கி, மானிட அரசே, உன் வீர பராக்கிரமத்தை புகழ்கிறேன். அதே நேரத்தில் பூவுலகில் மக்கள் மீது நீ கொண்ட நலனை நினைத்தும் மகிழ்கிறேன். ஆனாலும் என்னால் உங்களுக்கு உதவ இயலாது, எனக்கு வழி விடுங்கள் என்று கூறினார். அப்படியும் விலகாத தசரத சக்கரவர்த்தி சனீஸ்வர பகவானிடம் உள்ளம் உருக ஸ்லோகத்தை சொல்கிறார். இதை கண்டு மனம் இறங்கிய சனி பகவான், சரி, உங்கள் விருப்பப்படி செய்கிறேன், என்னை திருநறையூரில் வந்து வழிபடுங்கள். நான் உங்களுக்கு மங்கள சனியாக தரிசனம் தந்து யாரும் தர இயலாத இரண்டு வரங்களை தருகிறேன் என்றார். தசரதரும் மகிழ்ந்து திருநறையூர் வந்து அங்குள்ள பெரிய குளத்தில் நீராடி சனி பகவானை நினைத்து வணங்கினார். சனி பகவான் குடும்ப சமேதராய் காட்சி தந்து அவர் கூறியபடி இரண்டு வரங்களை தருகிறார். முதலாவது வரம், ரோகிணி சகட பேத காலத்தில் தாம் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுப்பதில்லை எனவும், இரண்டாவதாக குடும்ப சமேதராய் உள்ள இவ்வாலயத்திற்கு வந்து என்னை தரிசித்து வழிபடுவோருக்கு மற்ற எட்டு கிரகங்களால் ஏற்படும் தீய பலன்களை நீக்குவேன் என்று வரம் அருள்கிறார். இத்திருக்கோயிலில் குடும்ப சமேதராய் எங்கும் காண முடியாத வகையில் தசரத சக்கரவர்த்தி கைத்தொழ சாந்த சொரூபமாய் காட்சியளிக்கிறார் சனி பகவான். இங்குள்ள சனி பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது பால் நீல நிறமாக மாறி சனி பகவானின் உண்மையான நிறமான நீல வண்ணத்தை காட்டுவது மகா சிறப்பாகும். அதோடு வேறெங்கும் காண முடியாத உற்சவ மூர்த்திக்கு திருக்கல்யாணம் சனிப்பெயர்ச்சிக்கு நடைபெற்று திருவீதி உலா வருவது தனி சிறப்பம்சமாகும். சனி கிரகத்தின் துணை கிரகம் மாந்தி ஆகும். துணை கிரகம் என்றால் சனியின் நிலா என வைத்துக் கொள்ளுங்கள். சனியின் ஈர்ப்பு விசையால் சனியை சுற்றி வருகின்ற ஒரு கோள். ராவணனின் மனைவி மண்டோதரி கருவுற்ற போது சுக்கராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்கிறார். சுக்கராச்சாரியார் பதினொன்னில் அனைத்து கிரகங்களும் இருந்தால் பிறக்கும் குழந்தை எப்போதும் வெற்றியாளனாக இருப்பான் என்றும், கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்திற்கு சென்றால் பிறக்கும் குழந்தை சுப பலன்கள் இல்லை எனவும் ஆலோசனை சொல்கிறார் சுக்கிராச்சாரியார். அப்போது ராவணன் தனது தவ வலிமையால் நவக்கோள்களையும் சிறை வைக்கிறான். நிலத்தில் இருந்தால் இவைகளில் வலிமை அதிகம் என்பதால் நீரில் சிறை வைக்கிறான். அக்கணம் நவக்கோள்களும் ஈசனிடம் பிரார்த்தனை வைக்கின்றனர். சுக்கிராச்சாரியரிடமே நவக்கோள்களும் ஆலோசனை கேட்கின்றனர். சுக்கிராச்சாரியார் உங்கள் ஒன்பது பேருக்கு சமமான ஒருவரை படைத்து விடுங்கள், நீங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவீர்கள் என ஆலோசனை சொல்கிறார். சனி கடமை தவறாதவன் ஆதலால் பன்னெண்டாம் இடம் நோக்கி நகர்கிறான். அப்போது ராவணன் அவனது காலை துண்டிக்கிறான். எப்படியும் தனது கடமையை செய்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் சனி பகவான் தன் காந்த சக்தியால் சிறையில் இருந்தவாறு தனது மனைவியான மாந்தாவை கர்ப்பமுறச் செய்து மாந்தியை பிறக்கச் செய்கிறார். ராவணன் மாந்தியை பற்றி அறியாததன் காரணத்தால் மாந்தி தன் தந்தையின் ஆணையால் கடமையை பன்னெண்டாம் இடத்திற்குள் சென்று செய்யவே பிரவேசிக்கிறான். அச்சமயத்தில் ராவணனுக்கும் மகன் பிறக்கிறான். மிகுந்த மகிழ்ச்சியின் காரணமாக நவகிரகங்களை விடுவிக்கிறான் ராவணன். விடுவிக்கப்படுவதால் நவக்கோள்களும் மாந்தியை கொண்டாடுகின்றன. அப்போது மேகம் பிளக்கும் அளவிற்கு இடியுடன் கூடிய மழை பெய்கிறது. ஆதலால் ராவணன் தனது மகனுக்கு மேகநாதன் என்று பெயர் சூட்டுகிறான். பிறகு மேகநாதன் வலிமையின் காரணமாக இந்திரனிடம் பல ஆயுதங்களை பெற்று இந்திரனையும் வெல்வதால் அவனுக்கு இந்திரஜித் என்ற பெயர் வருகிறது. பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்த மாந்தி மேகநாதன் என்கின்ற இந்திரஜித்திற்கு அற்ப ஆயுளை செய்துவிட்டது. இதுவே மாந்தி ஜோதிடத்திற்குள் நுழைந்த புராண வரலாறு. மாந்தி என்னும் கிரகம் அதிகமாக அபுஷ பலன்களை தருவதாலும் மாந்திக்கு என நட்சத்திரங்கள் இல்லாததால் திசா நடைபெறாததாலும் மாந்தியை சில ஜோதிடர்கள் கட்டத்திற்குள் கொண்டு வருவதில்லை. மாந்தி பதினொன்னாம் இடத்தில் தனியாக இருக்கும் போது மட்டும் அதிக சுப பலன்களை தருகிறார். மேலும் கடிகார சுற்றில் வலம் வந்தாலும் முறையான கால கணக்கிற்குள் மாந்தி சுழல்வதில்லை. மாந்தி என்பவர் சனி பகவானின் வெட்டுப்பட்ட கால் உண்டான போது பிறந்தவர். வெட்டுப்பட்ட போது பிறந்ததால் மாந்தி சவத்துக்கு சமமானவர். சவ ஊர்வலங்கள் வரும்போது எழுந்து நின்று மரியாதை செய்ய வேண்டும். இல்லாவிடில் மாந்தி தோஷம் உண்டாகும். ஜாதகத்தில் கிரகங்களுடன் சேரும் போது எந்த கிரகத்துடன் எந்த ராசியில் இணைகிறாரோ அதை பொறுத்தும் தோஷம் ஏற்படும். இறந்தவரின் ஆன்மாக்களுக்கு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வதும் சவ அடக்கத்திற்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வதும் மாந்தியின் தோஷத்தை வெகுவாக குறையும். இன்னும் சொல்ல போனால் மாந்தி தோஷம் இல்லாமலே போகும். தோஷத்தை குறைக்க மாந்தி உள்ள கோயில்களுக்கும் செல்லலாம். பௌர்ணமி, சிவராத்திரி, பிரதோஷம், சனி பெயர்ச்சி காலங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. கும்பகோணம் திருவாரூர் பஸ் பாதையில் கும்பகோணத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநறையூரில் ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்தில் இருந்து நன்னிலம், நாகப்பட்டினம், இரவஞ்சேரி மற்றும் திருவிடச்சேரி செல்லும் அனைத்து பேருந்துகளும் திருநறையூர் வழியாக செல்கின்றனர்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.